ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார். அவர் உன் உயிரை படுகுழியினின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்பவரல்லர், என்றென்றும் சினம் கொள்பவரல்லர். அவர் தமக்கு அஞ்சுவோர்க்கு காட்டும் பேரன்பு மண்ணினின்று விண்ணளவு போன்று உயர்ந்துள்ளது.
மேற்கே நின்று கிழக்கு எத்துணை தொலைவில் உள்ளதோ அத்துணை தொலைவிற்கு நம் குற்றங்களை நம்மிடமிருந்து அவர் அகற்றுகின்றார். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
கிறிஸ்து இயேசுவில் பாசமுள்ள மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, தினமொரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுது நாம் தியானிக்கின்ற இந்த திருப்பாடலுக்கு திருவிவிலியத்தில் நாம் காண்கின்ற தலைப்பு கடவுளின் அன்பு. மொத்தம் இருபத்தி ரெண்டு வசனங்களை உள்ளடக்கிய இந்த திருப்பாடலின் ஒரு சில வசனங்களை தான் நாம் இன்றைக்கு நமது தியானத்திற்காக எடுத்திருக்கின்றோம். கடவுளின் அன்பு என்று சொன்னாலே ஆழ் கடலை போன்றது, பரந்து விரிந்த உலகத்தை போன்றது, வானத்தை போன்றது. கடவுளின் அன்பு அப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்ற பொழுது திருவிவிலியத்தில் ஏராளமான உருவகங்கள் வழியாக இந்த அன்பை நாம் புரிந்து கொள்வதற்கு நிறைய உதாரணங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த திருப்பாடலும் கடவுளின் அன்பை விளக்குவதற்கு ஒரு சில காரியங்களை நமக்கு எடுத்து சொல்வதை நாம் பார்க்கின்றோம். புகழ்ச்சி பாடல் வகையை சார்ந்த இந்த திருப்பாடல் புகழ்பா வகையை சார்ந்தது என்று சொல்கின்ற பொழுதே திருப்பாடல் ஆசிரியர் நம்மை இறைவனை புகழ்ந்து பாட அழைப்பு விடுக்கின்ற நிகழ்வை நாம் மற்ற திருப்பாடல்களில் பார்த்திருக்கின்றோம். இந்த திருப்பாடலில் ஒரு சிறிய வித்தியாசம் என்னவென்று கேட்டால், இந்த திருப்பாடலாசிரியர் தன்னை, தனது உயிரை, தனது முழு உள்ளத்தை, தனது சக்தியை, ஆற்றலை, தன்னிடம் இருக்கின்ற எல்லாவற்றையும் அழைத்து இறைவனை புகழ்ந்து பாட அழைப்பு விடுப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. புகழ்ச்சி பாடல் வகையிலே இறைவனை புகழ்ந்து பாட அழைப்பு விடுத்து எதற்காக இறைவனை நாம் புகழ வேண்டும் என்கின்ற காரணங்களை வரிசைப்படுத்துவதை நாம் பார்த்திருக்கின்றோம். அதே போல இந்த திருப்பாடலில் நாம் ஏன் கடவுளை புகழ்ந்து பாட வேண்டும், கடவுள் நம்முடைய புகழ்ச்சிக்கு தகுந்தவர் என்பது எந்த காரணத்தினால் என்பதை வரிசைப்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். காரணம், தன்னுடைய தனிப்பட்ட காரணங்களை திருப்பாடலாசிரியர் இந்த திருப்பாடலுடைய தொடக்கத்திலே முன்வைக்கின்றார். ஆண்டவர் எனது உயிரை சாவினின்று படுகுழி நின்று என்னை மீட்டு கொண்டவர் என்ற செய்திகளை தருகின்றார்.
தொடர்ந்து நாம் பார்க்கின்ற பொழுது தனிப்பட்ட காரணங்களை தாண்டி இறைவனின் மாபெரும் செயல்களை நினைத்து, அதற்கும் மேலாக இறைவன் எப்படிப்பட்டவர், அவருடைய பண்பு நலன்களை எடுத்து கூறி இந்த திருப்பாடல் கடவுளை புகழ்ந்து பாட நம்மை அழைக்கின்றது. இன்றைக்கு பல்லவியாக நாம் பாடி ஜெபித்த இந்த எட்டாவது வசனம், ஆண்டவர் இரக்கமும் அருளும் பேரன்பும் கொண்டவர் என்கின்ற அந்த செய்திகளை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவருடைய மிக முக்கியமான பண்புகள் இரண்டு. அவர் நீதியும் இரக்கமும் கொண்டவர். இந்த நீதியும் இரக்கமும் என்று சொல்கின்ற பொழுது நீதியை விட அவரது இரக்கம் மேலோங்கி இருக்கின்றது. அவருடைய அன்பின் வெளிப்பாடு இந்த இரக்கத்தில் வெளிப்படுகின்றது என்பதை நாம் திருவிவிலியத்தின் ஒட்டுமொத்த பகுதிகளிலும் நம்முடைய வாழ்விலும் தனிப்பட்ட குடும்ப வாழ்விலும் சரி நாம் பார்த்து அனுபவிக்கின்ற ஒரு நிகழ்வாக இறைவனின் இரக்கம் நம்முடைய வாழ்விலே மீட்பின் வரலாற்றிலே இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. பிரியமானவர்களே, இப்படி ஆண்டவருடைய இரக்கத்தையும் அவருடைய அருளையும் போற்றி கடவுள் நம்முடைய குற்றங்களை மன்னிப்பவராக, நம் மீது அளவில்லாமல் இரக்கம் பொழிபவராக இருக்கின்றார் என்கின்ற நம்பிக்கையான ஆறுதலான செய்திகளை இந்த திருப்பாடல் நமக்கு வழங்கி மீண்டும் நாம் இறைவனுடைய அன்பை தியானித்து அந்த அன்புக்கு உகந்த மக்களாக நாம் வாழ வேண்டும். அவரது அன்பை நாம் தியானிக்கின்ற பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய வாழ்வு பாவத்திலிருந்து விடுபட்ட ஒரு வாழ்வாக, இறைவன் இப்படி இரக்கம் மிகுந்தவராக இருக்கின்றாரே என்று சொல்லி அவருடைய இரக்க கடலிலே நாம் மூழ்கி எழ இந்த திருப்பாடல் நம்மை அழைத்து அவரை புகழ்ந்து பாட நமக்கு ஒரு வழிவகை கொடுக்கின்றதாக நாம் பார்க்கின்றோம். இந்த திருப்பாடலிலே மிக முக்கியமான உருவகமாக இந்த திருப்பாடலுடைய இன்றைக்கு நாம் தியானிக்கின்ற கடைசி வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது இறைவன் பொறுமையை கடைபிடிக்கின்றார். அவர் ஒருபோதும் சினம் கொள்ளாதவராக இருக்கின்றார். அவருடைய பேரன்பு என்பது விண்ணையும் மண்ணையும் உருவகப்படுத்தி எப்படி இந்த மண்ணகமும் விண்ணகமும் எப்படி அளவு பெரியதாக இருக்கின்றதோ அத்தகைய அன்பை இறைவன் காட்டுகின்றார். அதே போல நம்முடைய குற்றங்களை அவர் எப்படி மன்னிக்கின்றார், நம்மிடமிருந்து அந்த குற்றங்களை எப்படி அவர் பிரிக்கின்றார் என்கின்ற அந்த செய்தியை கிழக்கிலிருந்து மேற்கு எவ்வளவு தொலைவில் உள்ளதோ அவ்வளவு தொலைவிற்கு நம்முடைய குற்றங்களை அவர் பிரிப்பவராக, நம்முடைய வாழ்விலிருந்து அந்த பாவங்களை அகற்றி தூக்கி எறிபவராக இறைவன் இருக்கின்றார் என்கின்ற அழகான செய்தியை இந்த திருப்பாடல் நாம் கற்றுக்கொள்கின்றோம். எனவே பிரியமானவர்களே, இறைவன் இரக்கமுள்ளவராக, நம்முடைய பாவத்தை மன்னிக்கின்றவராக, நம்மை அன்பு செய்பவராக இருக்கின்றார். அவரை நாம் அன்பு செய்கின்றோமா? அவரது அன்பை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தியானிக்கின்ற பொழுது இரக்கத்தை நினைத்து நம்முடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்விலே அவர் செய்திருக்கின்ற அரும்பெரும் செயல்களை நினைத்து அவரது இரக்கத்தை போற்றுவோம். அழகாக அடிக்கடி சொல்வார்கள், இறைவன் மட்டும் இரக்கம் இல்லாதவராக இருந்தார் என்றால் இன்றைக்கு விண்ணகம் காலியாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட இரக்கம் மிகுந்த அந்த இறைவனுடைய கரத்திலே நம்மையும் நம் குடும்பத்தையும் ஒப்பு கொடுத்து இந்த நாள் முழுவதும் இந்த திருப்பாடலை தியானித்து நாம் வாழ்வோம். இறைவனுடைய அன்பிலே நிலைத்திருப்போம். ஜெபிப்போமாக. அளவில்லாத அன்பும் இரக்கமும் கொண்ட இறைவா, இந்த நாளுக்காக நன்றி கூறுகின்றோம். நீர் எங்கள் மீது காட்டி வருகின்ற இரக்கத்திற்காகவும் அன்பிற்காகவும் உம்மை நாங்கள் ஒவ்வொரு நாளும் போற்றி புகழ்ந்து அந்த இரக்கத்தின் மக்களாக நாங்களும் வாழ எங்களுக்கு அருள் புரிந்து ஆசீர்வதிக்க எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.